தினமும் இட்லி தோசைக்குள்ள என்ன சட்னி வைக்கிறதுன்னு யோசிச்சு யோசிச்சு ஒரே குழப்பமாக இருக்குல்ல. வாங்க சின்ன வெங்காயம் சேர்த்து சூப்பரான ஒரு kara chutney எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேன் ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இதை வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா கருகிடும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உளுந்து பாருங்கள், அழகாக செவந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இது செவந்து வரணும், கருக விட்டுறாதீங்க. இது கூட 10லேருந்து 12 பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு 10-20 செகண்டுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. அதிக நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 10-20 செகண்ட் வறுத்திங்கன்னா போதும். இது கூட 2 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 30 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து கலர் மாறணுன்னாலும் அவசியம் இல்லை. இந்த கண்ணாடி பதம் வரும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வதக்குனீங்கன்னா போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அளவுக்கு இது இருக்கணும். இதை இப்போ ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்துக்கோங்க. புளியை நீங்கள் வதக்கும் போது சேர்க்குறதுக்கு பதிலாக இந்த டைமில் சேர்த்திங்க அப்படின்னா சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சட்னி அரைக்க தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சட்னி வந்து கொஞ்சம் திக்காக தான் அரைக்கணும், தண்ணியாக அரைக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சிக்கோங்க. அதே சமயத்தில் ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அந்த இட்லி தோசையில் நம்ம தொட்டு சாப்பிடும்போது அந்த உளுந்து வந்து அங்கேயும் இங்கேயும் நம்ம வாயில் கடிப்படும் பார்த்தீங்களா, அப்போ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே சமயத்தில் இந்த கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து தாளிக்கிறதுக்கு வந்து 2 டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கோங்க. நீங்கள் வந்து ரிஃபைண்ட் ஆயிலில் தாளிக்கிறதுக்கு பதிலாக நல்லெண்ணெயில் தாளித்தாலும் கூட இன்னும் அட்டகாசமாக இருக்கும். நிச்சயமாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபியை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.